C J Rajkumar, ஒளிப்பதிவாளர். மிக சமீபத்தில் ஆஸ்கர் விருதுகள் அறிவிக்கப்பட்டது. அதில் வந்து பல்வேறு திரைப்படங்களுக்கு முக்கிய விருதுகளை வந்து அள்ளிச்சு. இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஆஸ்காரில் வந்து சிறந்த ஒளிப்பதிவுக்காக தேர்வு செய்யப்பட்ட திரைப்படம். அந்த திரைப்படத்தோட பெயர் வந்து the brutalist. மிக சமீபத்தில் brutalist வந்து சென்னையில் வந்து ஐமேக்ஸ் தியேட்டரில் வந்து இந்த படம் வந்து வெளியாச்சு. இந்த படம் ஒளிப்பதிவு செஞ்சது வந்து லால் கிராலி. அவருக்கு இது முதல் ஆஸ்கர் விருது. அவர் மிக பிரபலமான ஒளிப்பதிவாளரும் கிடையாது. The brutalist படம் எப்பேற்பட்ட ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னா, அந்த திரைப்படத்தை நான் வந்து நேரில் போய் ஐமேக்ஸில் அந்த படத்தை வந்து நான் பார்த்தேன். அந்த படம் வந்து கண்களுக்கு வந்து ஏற்கனவே இருக்கிற நம்ம வந்து டிஜிட்டல் ஒளிப்பதிவில் ஒரு இமேஜ் ஃபார்மேட் ரொம்ப க்ளீனாக, ஷார்ப்பாக, கலர்ஃபுல்லாக இப்படி வந்து நம்ம பார்த்து பழகிட்டோம். ரொம்ப நாள் கழித்து ஒரு ஃபிலிம் லுக்கில் ஒரு திரைப்படத்தை பார்க்கும்போது உண்மையாகவே கண்ணுக்கு வந்து ஒரு மாறுதலான ஒரு அனுபவத்தை வந்து அதனுடைய ஒளிப்பதிவாளர் லால் கிராலி brutalist படத்துக்கு கொடுத்துருக்கிறார். இந்த வருடம் வந்து ஆஸ்கர் விருதில் மிகப்பெரிய ஒரு competition Emilia Perez, Girl with the Needle, Dune two இந்த மாதிரியான திரைப்படங்களும் சிறந்த ஒளிப்பதிவுக்காக மிகவும் ஒரு நெருக்கமான ஒரு போட்டி வந்து இருந்துகிட்டே இருந்திருக்கு. குறிப்பாக கேர்ள் வித் the needle வந்து கருப்பு வெள்ளையில் படமாக்கப்பட்ட படம், are presented in black and white. இன்னொரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா, அந்த கேர்ள் வித் the needle வந்து கேமரிமேஜ் உலகத்தின் தலை சிறந்த ஒளிப்பதிவுக்கான உருவாக்கப்பட்ட காம்படிஷன் அப்படின்னா கேமரிமேஜ் தான். கேமரிமேஜில் பெரும்பாலும் தேர்வு செய்யப்பட்ட படங்கள் தான் ஒளிப்பதிவுக்கு, சிறந்த ஒளிப்பதிவுக்கு ஆஸ்கார்லேயும் பெரும்பாலான நேரங்களில் வந்து முன்மொழிஞ்சிருக்கிறாங்க. பெரும்பாலான நேரங்கள் வந்து கேமரா இமேஜில் ஒரு படம் சிறந்த ஒளிப்பதிவு கிடச்சிருச்சுன்னா ஆல்மோஸ்ட் வந்து நமக்கு வந்து ஆஸ்கார்லேயும் அதே பாணியை தான் பின்பற்றுறாங்க. அதே திரைப்படங்களுக்கு அதே ஒளிப்பதிவாளருக்கு தான் கிடச்சிருக்கு. ஸோ இப்போ கேர்ள் வித் the needle கூட ஒரு பக்கம் வந்து கேமரிமேஜ் ஃபெஸ்டிவலில் அவார்டு வாங்கி இருக்கிற இந்த சூழலில் brutalist வந்து தன்னுடைய சிறந்த ஒளிப்பதிவுக்காக அந்த இடத்தை தக்க வைத்ததுக்கு மிகப்பெரிய ஒரு விஷயம் நான் கருதுகிறேன். ஒன்று வந்து அனுபவம். இப்போ கண்களுக்கு வந்து ஒன்னே பா ஒரே மாதிரி ஒரு ஒரு இமேஜஸ் பார்த்துட்டு சடனாக ஒரு இமேஜ் வந்து டெக்ஸ்சரு, இமேஜோட வடிவமைப்பு எல்லாமே வந்து மாறி இருக்கு. நிறத்தன்மை எல்லாமே வந்து அவ்வளவு நேச்சுரலாக மோர் இன்ட்ரெஸ்டிங்காக அமைஞ்சிருக்கு. இந்த brutalist வந்து எப்படி படமாக்கி இருக்கிறாங்க அப்படின்றதே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயந்தான். இப்போ இந்த படம் வந்து என்ன ஃபார்மட் அப்படின்னா செவன்ட்டி எம்எம்மில் எடுத்திருக்கிறாங்க இந்த படம். That is presented format வந்து செவன்ட்டி எம்எம், படமாக்கப்பட்ட விதம் வந்து ஃபிலிமில். ஸோ இது என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா ஒரு தேர்ட்டி ஃபைவ் எம்எம் ஃபார்மேட்டில் ஒரு முப்பத்தைந்து மில்லிமீட்டர் ஃபிலிமை வெர்டிக்கலாக கேமராவில் ஓடாமல் ஹரிசாண்டலாக ஓடி ஒரு எட்டு பர்ஃபரேஷன், எட்டு பர்ஃபரேஷன் வந்து ஒரு ஃப்ரேம் அப்படின்ற ஒரு கணக்கில் வச்சு உங்களுக்கு அதை வந்து செவன்ட்டி எம்எம் ஃபார்மேட் கன்வெர்ட் பண்ணி அதை வந்து நம்ம ஸ்கேன் பண்ணி உங்களுக்கு வந்து ஒரு டிஜிட்டல் ரிலீஸாக அந்த திரைப்படம் வந்து வெளியாகிருக்கு. இது வந்து ஒரு விஸ்டாவிஷன் ஃபார்மேட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு முப்பது that is உங்களுக்கு வந்து ஒரு seventy mm size, seventy mm அப்படின்றது வந்து ஒரு செவன்ட்டி எயிட் பர்ஃபரேஷன் இருக்கும். தேர்ட்டி ஃபைவ் எம்எம்னா ஒரு நாலு பர்ஃபரேஷன் இருக்கும். நாலு பர்ஃபரேஷன் ஒரு ஃப்ரேம். செவன்ட்டி எம்எம் வந்து ஒரு எட்டு பர்ஃபரேஷன் ஒரு ஃப்ரேம். ஐமேக்ஸ் வந்து பதினஞ்சு பர்ஃபரேஷன் ஒரு ஃப்ரேம். பதினஞ்சு பர்ஃபரேஷன்னா அந்த ஓட்டைங்க, ஸ்லைடில் இருக்கிற ஹோல், ஃபிலிமில் இருக்கிற அந்த ஹோல், பதினஞ்சு ஹோல் இருந்தால் ஒரு ஃப்ரேம் வடிவமைச்சதுன்னா அது ஐமேக்ஸ், ஃபிலிம் ஐமேக்ஸ். செவன்ட்டி எம்எம்னா ஏழு டு எட்டு இருக்கும். இது எப்படின்னா தேர்ட்டி ஃபைவ் எம்எம்ல ஹரிசான்டல் ஃபார்மேட்டில் ஷூட் பண்ணியிருக்கிறாங்க, ஒரு வைடர் வியூக்காக, ஒரு வைடர் ஸ்பெக்ட்ரமுக்காக. இந்த படம் வந்து பார்க்கும்போது என்னென்னா உங்களுக்கு வந்து அந்த ஒரு டெக்ஸ்சர், இந்த கதையே எப்படின்னா ஒரு ஹாலோகாஸ்ட். ஹாலோகாஸ்ட்டும் போது ஹிட்லர் காலகட்டங்களில் பிண கைதிகள் மாதிரி உங்களுக்கு வந்து ஜூஸ் மாதிரி பல பேரை வந்து கைது செய்யப்பட்டு கான்சன்ட்ரேஷன் கேம்பில் போட்டு அகதிகளாக ட்ரீட் பண்ணி அந்த ஒரு அகதி வந்து அமெரிக்காவுக்கு வந்து தன்னுடைய கனவை நிறைவேற்றுகிறாரா. அவர் ஒரு ஜீனியஸ், ஆர்கிடெக்சரல் ஜீனியஸ் அவன் வந்து. ஆனால் அவனுக்குள்ளே வந்து ஒன்று வந்து ஒரு அகதி முகாமில் பட்ட சித்திரவதைகள், இப்போ அதுலேருந்து மீண்டு ஒரு புதிய கனவோட அமெரிக்காவுக்கு வந்திருக்கிறார். அதே மாதிரி அவர் மனைவிக்கு உடல்நிலை சரியில்லாத ஒரு சூழல், தனக்குள்ளேயே சில அடிக்ஷன்ஸ். இப்படி இருக்கும்போது இவருக்கு வந்து ஒரு செல்வந்தருடைய கனெக்ஷன் கிடைக்கிது. ஸோ அவர் மூலமாக இவனுக்கு வந்து இவனுடைய கனவுகள் நிறைவேறுது. ஆனால் அவர் மூலமாக நிறைவேற போகிற அந்த கனவுல அவர் மூலமாக சில பர்சனல் ஃபேவர்ஸ், செக்ஸுவல் ஃபேவர்ஸு, பல விஷயங்கள் வந்து இவன் வந்து எதிர்கொள்ள வேண்டியது இருக்கு. இதையெல்லாம் மீறி எப்படி அவனுடைய கனவை அடைந்தான் அப்படின்றது தான் இந்த படத்துடைய ஒரு சிறப்பம்சம். இந்த படம் வந்து என்னென்னா இந்த கட்டிடக்கலையோடைய அமைப்பை பற்றியும் இந்த படம் வந்து பேசுது. ஸோ அந்த கட்டிடக்கலையோட அமைப்பும் போது அந்த படத்தில் வந்து உருவாக்கப்பட்ட ஷேப்பு, இந்த ஜாமெட்ரிக்கல் ஷேப்ஸு ரொம்ப பிரமாதமாக ஒளிப்பதிவில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அந்த காலகட்டத்துக்கே நம்மளை அழைச்சிட்டு போயிருக்கிறாங்க. அடுத்து வந்து அந்த படத்தில் ஒரு ட்ரெயின் காட்சி ஒன்று வரும். ஒரு ட்ரெயின் வந்து போயிட்டுருக்கும், அதை ஏரியல் வியூவில் எடுத்திருப்பாங்க. அந்த ட்ரெயின்லேருந்து வர்ற அந்த இன்ஜின்லேருந்து அந்த புகை வரும். அது பெரிய புகை மண்டலமாக மாறி அப்படியே வந்து ஒரு ஒரு பிளாஸ்ட் ஆகி ஒரு சவுண்டு ஒன்று வரும். அந்த அந்த காட்சி படமாக்கப்பட்ட விஷுவல் வந்து அநேகமாக எந்த திரைப்படங்களையும் நம்ம வந்து இதுக்கு முன்னாடி பார்த்துருக்க முடியாது. அந்தளவுக்கு சிறப்பு. இந்த படத்தோட ஒளியமைப்பு, காம்போசிஷன், இமேஜோடைய டெக்ஸ்சர், இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த திரைப்படம் வந்து ஒளிப்பதிவில் மிக முக்கியமான ஒரு இடத்தை பெறுகிறது. Brutalist ஒளிப்பதிவு ஒரு மிகப்பெரிய ஒரு மாறுதலை வந்து கண்களுக்கு உருவாக்கியிருக்கு. குறிப்பாக ஒரு ஃபிலிமில் ஷூட் பண்ணதுனால, அதுவும் ஒரு ஃபிலிம்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸ்பெரிமெண்டல், அதுலேயே ஒரு எக்ஸ்பெ விஸ்டா விஷன் அப்படின்ற ஃபார்மேட்டில் ஷூட் பண்ணி ஒரு ஆங்கிள் ஆஃப் வியூவிலேருந்து டெக்ஸ்சர்லேருந்து எட்ஜஸ் வந்து அவ்வளோ சாஃப்டான எட்ஜஸ்ஸு. அப்புறம் அந்த ஃபிலிம் இருக்கும்போது என்னென்னா அந்த ஸ்கின் டோன், அந்த அந்த ஸ்கின்னோடைய நிறம், இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு சேஞ்ச் வந்து விஷுவலாக வந்து கொடுத்துருக்கு. லால் கிராலி இந்த விருதை பெறுவதற்கு உண்மையிலே முழு தகுதியுடையவர். உண்மையிலே இந்த Brutalist ஒளிப்பதிவு ஒரு ஒரு நிச்சயமாக ஒரு பல ஆண்டுகளுக்கு பிறகும் இதனுடைய ஒளிப்பதிவு பேசப்படும். இந்த ஆஸ்கார் விருது பெற்றதுக்காக மட்டுமே இது சிறந்த ஒளிப்பதிவுன்னு மட்டும் அல்லாமல் அதை மீறி இது ஒரு ஸ்டடி பண்ண வேண்டிய ஒரு ஒரு ஒர்க் அப்படின்னு நான் சொல்லுவேன். நீண்ட நேரம் ஓடக்கூடிய இந்த திரைப்படம், மூணு மணி நேரம் இந்த படம் ஓடும். சில நேரங்களில் வந்து அதனுடைய ட்ரீட்மெண்ட் ஆஃப் the film வந்து பொறுமையை சோதித்தாலும் அதுக்குள்ளே இருக்கிற கண்டென்ட்டும் சவுண்டு விஷுவலும் குறிப்பாக வந்து விஸ்டாவிஷன் ஃபார்மேட்டில் ஃபிலிமில் படமாக்கப்பட்டு அது கொண்டு வந்த தன்மையும் இந்த படத்தை வந்து இன்னொரு புதிய ஒரு கண்களுக்கு ஒரு புதிய அமைப்பை வந்து உருவாக்கி கொடுக்கிறது. இந்த திர இந்த படம் வந்து என்னென்னா இருக்கிறதுலே பெரிய ஃபார்மேட் உள்ள தியேட்டரில் பார்க்குறது தான் அந்த படத்துக்கு நம்ம செலுத்தும் சரியான ஒரு ரெஸ்பெக்ட் அப்படின்னு வந்து நான் சொல்லுவேன். Cinematography wise Emilia Perez, Dune two, Girl with the Needle, இந்த மாதிரி திரைப்படங்கள், மிகச்சிறந்த ஒளிப்பதிவை கொண்ட திரைப்படங்கள், நோஸ்ஃபெராட்டு, இதெல்லாமே வந்து நல்ல cinematography உள்ள படங்கள். இந்த வருஷம் வந்து ஒரு க்ளோஸ் நிட் காம்படிஷன் தான். அதையெல்லாம் மீறி Brutalist வந்து ஒரு தகுதியான ஒரு இடத்தை வந்து பிடித்தது மகிழ்ச்சியான விஷயம். அதே மாதிரி திரைப்பட ஒளிப்பதிவை பற்றி விரும்புகிறவர்கள், ஆர்வம் உள்ளவர்கள், மாணவர்கள் எல்லாருமே இந்த படத்தை வந்து ஸ்டடி பண்ணணும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம O H cinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.